S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அதிசயமான ஜோடி கன்றுகளோட, அதாவது இரட்டை கன்றுகளோடு ஒரு அழகிய ஜெஸ்ஸி மாடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த மாடு என்னைக்கு கன்று இணைச்சு, எத் என்ன கன்று இணைச்சு, எத்தனை கன்று இணைச்சு, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, இது ஒரு மூன்றாம் நீத்து கன்று மாடுங்க. நேற்று நள்ளிரவு, அதாவது ஒரு மணி அளவில் மாடு வந்து அழகிய காலக்கன்று, ஒரு கன்று இல்லைங்க, ரெண்டு காலக்கன்று இருக்குங்க. ரொம்ப ரொம்ப அதிசயமான மாடுங்க. ஆக்சுவலாக இதே மாதிரி ஒரு வீடியோ நாம் போட்டிருந்தோம் இரட்டை காலக்கன்றோடு. அதுக்கப்புறம் சுமார் ஒரு ஒரு வருஷம் கழித்து தான் இரட்டை கன்றுகளோடு ஒரு மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. ரொம்ப ரொம்ப அரிதாக இரட்டை கன்றுகள் ஈனக்கூடிய மாடுகள் இங்கே தமிழ்நாட்டிலையும் இருக்குங்க. அதில் ஒரு மாடு தாங்க இந்த மாடு. நல்ல ஒரு குவாலிட்டியான மாடாக இருக்குங்க. பார்க்கறதுக்கு சூப்பர் தர தரத்தில் இருக்குங்க மாடு. பார்க்க நல்ல குவாலிட்டியான மாடு, நல்ல ஒரு கலர் பேட்ச் கொண்ட மாடுங்க. ஸோ நிறைய நண்பர்கள் விரும்பி வாங்கக்கூடிய கலரு ஒரு ரெட்டின் ஜெஸ்ஸி மாடு, சூப்பர் கலர் பேட்சில் இருக்குது. தாயை போலவே அழகான ஜோடி காலக்கன்றுகள் ஈன்றுக்குங்க. மாடு வந்து அதாவது நேற்று நைட்டு ஒரு ப ஒரு மணி அளவில் கண்ணு ஈனிச்சு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மாடு சத்தை எல்லாம் சுத்தமாக ஈனிருச்சு அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். மாட்டோட மடி அமைப்பு பாருங்க, சும்மா அப்படியே கண்ணில் ஒத்திக்கலாம், வேற லெவல் மடி அமைப்புங்க. இருபதுலேருந்து இருபத்தைந்து லிட்டர் கறவை கொடுக்கக்கூடிய மாடாக சொல்கிறாங்க. நம்ம வந்து இருபது லிட்டர் ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி சொல்லி மாட்டை கொடுக்கலாம் அப்படின்றாங்க. கண்டிப்பாக கூட தான் கறக்கும், குறைச்சி கறக்காதுங்க. இருபது லிட்டர் கேரண்டியோட மாட்டை கொடுக்குறேன் அப்படின்னு தெரிவிக்கிறாரு. மடி அமைப்பு சும்மா வேறு லெவலில் இருக்குங்க. மாட்டை பொறுத்த அளவில் சரியான மடி அமைப்போடு இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. இந்த அழகிய அதிசய மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் ஆத்தூர் அடுத்த சார்வாய் அப்படின்ற கிராமத்திலிருந்தே விற்பனைக்கு வந்துருங்க. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தான். எங்கே கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாகவும் பொறுப்பாகவும் கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. நல்ல மடி பாயிண்ட்டோட நல்ல பெரு மாடாக இருக்குது. பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக அட்டகாசமான மாடாக இருக்குங்க. மாடு பிடிச்சிருந்தா நேரில் போய் பார்த்து நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயில் அனைத்துமே நீங்கள் வந்து செக் பண்ணியே மாட்டை ஓட்டிக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். சரி, இந்த மாட்டுக்கான பல் அப்படின்னு பார்த்தோம்னா ஆறு பல்லுலேருந்து கடைப்பல் இப்போ தான் ஸ்டார்ட் ஆகிறதா தெரிவிக்கிறாங்க. மூணா நீத்து மாடு, கடைப்பல் முளைப்புங்க. இருபது லிட்டர் ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி சொல்லி மாட்டை கொடுக்குறேன்றாங்க. இருபத்தைந்து லிட்டர் கறவை எதிர்பார்க்கக்கூடிய மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இந்த ஒரு தாய் மாடு இரண்டு கன்றுகளும் சேர்த்தே சுழி சுத்தம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மூன்று மாடுகளுமே சுழி சுத்தம் தாங்க. மாடு கறவைக்கு காலை அணைக்க தேவையில்ல, மிஷின் கறவை, கை கறவை எல்லாத்துக்குமே உகந்ததாக இருக்கும். நாலு காம்புக்கான ஸ்பேஸ் பாருங்கள், ஒரு அடி கேப் இருக்கும் போல். அந்த அளவுக்கு நல்ல ஸ்பேஸில் இருக்கக்கூடிய மாடாக இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்குங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்த்தோம்னா ரூபாய் எண்பத்தொம்போதாயிரரூவா சொல்கிறாங்க.
அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாடு பிடிச்சிருந்தா நண்பர் தினேஷ் அவர்களை காண்டாக்ட் பண்ணி பேசி மாட்டை அனுசரித்து தாராளமாக எடுத்துக்கலாங்க. நல்ல ஒரு தரமான மாடாக இருக்குது. பார்க்கவே அவ்வளோ பளிச்சுன்னு அழகான ஒரு கன்று மாடாகவே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. நன்றி.